அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இன்பமான நிழல். அருமையான பெருமக்களே, இந்த உலகில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் சரி, ஒவ்வொரு படைப்பினங்களும் சரி, கொஞ்சம் இளைப்பாற வேண்டுமென்றால் கொஞ்சம் நிழல் தேவைப்படுகிறது. மனிதனாக இருக்கக்கூடிய நாம் சில வேலைகளிலே ஈடுபடுகிறோம். வேலைகளில் ஈடுபட்டு விட்டு நமது வீட்டிற்கு வந்து நிம்மதியாக கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு வந்தோம்னு சொன்னால் அந்த வீட்டில் நிம்மதியான ஒரு சூழல் இருக்க வேண்டும். வீட்டிலையும் சண்டையும் சச்சரவுகளும் இருந்தால் அங்கே நிம்மதி கிடைக்காது. அதே நேரத்தில் நாம் வெளியில் எங்கேயாவது சென்று வந்தோம் என்று சொன்னால் ஓய்வெடுப்பதற்கு ஒரு நிழல் கிடைத்தோம், அந்த நிழலில் நிம்மதியாக கொஞ்ச நேரம் நம்ம அமரணும் அப்படிங்கிற எண்ணம் தோணும். அதுபோலத்தான் நாளை மறுமையிலே மறுமையில் அல்லாஹினுடைய புறத்தில் நிற்கிற பொழுது அல்லாஹினுடைய பொருத்தம் கிடைத்து மறுமையின் நிழலிலே நமக்கு இடம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நமக்கு கிடைத்த இந்த உலக வாழ்க்கையை நன்மைக்காக வேண்டி பயன்படுத்துகிறோம் என்றால் நாளை மறுமையிலே அதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். இந்த உலகிலே கிடைத்த வாழ்க்கையிலே நாம் அமல்கள் செய்வதின் விஷயத்திலே பொடுபோக்கானவர்களாய், குணத்திலே கெட்ட எண்ணம் படைத்தவர்களாய், வாழ்க்கையிலே தவறான நடத்தை உள்ளவர்களாய் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே நாம் நிற்கதியற்றவர்களாய் நிற்கும் நிலை வந்துவிடும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், நாளை மறுமையிலே சூரியன் எப்படி உதயமாகும் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் மத்தியிலே ஒரு மைல் தூரத்திற்கும் மட்டும்தான் சூரியன் உதயமாகுமா. இன்றைக்கு சம்மருடைய காலம் வந்துருச்சுன்னு சொன்னால் நமக்கு வெயிலுடைய தாக்கம் சமாளிக்க முடியல. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ வெயில் அடிக்குது, நம்மளால் தாங்க முடியலையே, அதிகமாக வே வியர்வை கொட்டுகிறதே, உடல் சோர்வடைகிறதே, உடனடியாக ஏசியை போட்டு ரூமில் போய் உட்காந்துடுறோம். நாளை மறுமையிலே அதே நிலை நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்வை நாம் நன்மைக்காக வேண்டி நன்மைகளை சேர்க்கும் விதமாக நமது வாழ்வை நாம் சீர்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் நமக்கு இறைவன் புறத்திலே இன்பமயமான நிழல் கிடைப்பதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் அருகாமையில் சூரியன் மிக நெருக்கத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் சூரியனுடைய வெப்பம் தாங்காமல் ஒவ்வொரு மனிதனும் அலைக்கழிக்கப்படுவான். அவன் யார் என்று சொன்னால், உலகத்தில் கிடைக்கப்பட்ட வாழ்க்கையில நன்மைகளை சேர்க்காமல் தீமைகளின் பக்கம் சிந்தனை செய்து யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையிலே சூரியனுடைய வெப்ப காற்றால் ஒரு வியர்வை ஏற்படுமா. இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது கொஞ்சம் ஏதோ தப்பு தண்டா பண்ணி கொஞ்சம் தீமைகளை செஞ்சிட்டான். அவனுக்கு அருகாமையில் சூரியனுடைய வெப்பம் ஏற்பட்டு அவனுடைய உடம்பிலிருந்து வியர்வைகள் வழிந்து கொண்டே இருக்குமா. அந்த வியர்வையின் மூலமாக அவனுடைய கரண்டை கால் வரை அந்த வியர்வை தண்ணீரில் அவன் நின்று கொண்டிருப்பானா. பார், உன்னுடைய வியர்வையினால் நீ நின்று கொண்டிருக்கிறாய், உன்னுடைய வியர்வையின் மீது நீ நின்று கொண்டிருக்கிறாய். இதனுடைய வெப்பம், இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை அனுபவிக்கிறாய் பார் என்று அவனிடத்திலே காண்பிக்கப்படும். அதற்கு அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இவ்வுலகில் வாழ்கிற பொழுது எந்த ஒரு மனிதன் தமது வாழ்க்கையிலே பகுதி நிலையிலே யார் தீமைக்காக வேண்டி ஹராமுகளுக்காக வேண்டி நேரங்கள் ஒதுக்கி தீமைகளை மட்டுமே செய்து வாழ்கிறானோ அவனுடைய நிலை என்னென்று சொன்னால், சூரியனுடைய வெப்பத்தின் தாக்கம் அவன் மீது பட்டு அவனுடைய மேனியிலிருந்து வியர்வைகள் கொட்டி அவனுடைய இடுப்பு பகுதி வரை அந்த வியர்வை துளியினுடைய தண்ணீரில அவன் நின்று கொண்டிருப்பானாம். பார், நீ செய்த அந்த தீமைகளினால் உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனையை பார் என்று மறுமையிலே காண்பிக்கப்படுமா. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உலகில் வாழ்கிற பொழுது எந்த ஒரு மனிதன் நல்ல விஷயங்களை செய்யாம கெட்ட எண்ணங்களோடு, கெட்ட குணத்தோடு, கெட்ட வேலைகளை மட்டுமே செய்து கொண்டு, தவறான சிந்தனைகளோடு, அவதூறு பேசிக்கொண்டு, பொய் பேசிக்கொண்டு, திருட்டுத்தனம் பண்ணிக்கொண்டு, இப்படி ஹராமானவைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ இறைவனை கொஞ்சமும் நினைத்து பார்க்காமல், இறைவனுடைய அச்சம் கொஞ்சம் கூட இல்லாமல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது இருக்கக்கூடிய ஈமானிய உறுதி இல்லாமல், ஏனோ தானோ இந்த உலகத்திலே பிறந்து விட்டோம், எப்படி வேண்டுமானாலும் ஜாலியாக நாம் வாழ்ந்து கொள்ளலாம் என்று கொஞ்சம் கூட ஒழுக்கம் இல்லாமல், ஒழுக்கம் கெட்டு எந்த ஒரு மனிதன் தீமைகளை மட்டுமே செய்து வாழ்கிறானோ அவனுக்கு மிக மிக அருகிலே சூரியன் உதயமாகுமாம். அந்த சூரியன் உதயத்தின் மூலமாக, அந்த சூரியனின் வெப்பத்தின் மூலமாக அவனுடைய மேனியிலிருந்து ஆறுகளை போன்று வியர்வைகள் வந்து கொண்டே இருக்குமா. அவனுடைய வியர்வையிலே அவன் மூ மூழ்கி கிடப்பானா. அப்ப அந்த வியர்வையின் மூலமாக மூழ்கி அதன் மூலமாக அவனுக்கு வேதனைகள் கொடுக்கப்படுமா. அருமையானவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த உலகிலே நமக்கு கிடைத்த வாழ்க்கையை நன்மைக்காக வேண்டி நாம் கழிக்காமல் தீமைகளை மட்டுமே செய்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் சூரியனின் வெப்ப காற்றுக்கு அருகில் நின்று சோதனைகளை அனுபவிக்கும் நிலை ஏற்படும். நாளை மறுமையிலே இறைவனுடைய பொருத்தத்திலே இன்பமயமான நிழல் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது நாம் நன்மைகள் செய்து வாழணும். தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு, பேசுகிற பேச்சு எல்லா இடத்திலும் நாம் நல்ல எண்ணத்தோடு பேசுகிறோம் என்று சொன்னால் இறைவனின் அன்பும் இறைவனின் நாளை மறுமையிலே பேருதவியும் கிடைக்க பெரிய உதவியாக இருக்கும். அல்லாஹ் அத்தகைய இன்பமயமான நிழலில் இருக்கும் நற்பாக்கியசாலிகளாக நம்ம யாவரையும் சேர்த்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.